வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், ஜூலை மாதம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி முப்பத்தொன்பது. சென்ற மாத Thaiveedu இதழில் கம்பராமாயணத்தில் ஆரண்ய காண்டத்தின் நான்காவது படலமாகிய சடாயுகான் படலத்துள் சென்று கம்பனின் கவித்தேனை உண்டு சுவைத்தோம். சடாயுவை கண்டு உரையாடிய பின் இராமன், சீதை, இலக்குவன் மூவரும் அவ்விடத்தை கடந்து பஞ்சவடி நோக்கி செல்கிறார்கள். அவர்கள் பஞ்சவடியில் தங்கியிருந்த போது அவர்களை சூர்பனகை எதிர்கொள்ளும் கம்பராமாயண கதையின் பெரும் திருப்பு முனையாக அமைந்த ஆரண்ய காண்டத்தின் ஐந்தாவது படலமாகிய சூர்பனகை படலத்துக்குள் இப்போது நுழைகின்றோம். இப்படலத்தில் நூற்றி நாற்பத்தி மூன்று அழகான செய்யுள்கள் காணப்படுகின்றன. அவற்றுள் தேர்ந்தெடுத்த சில சிறந்த செயல்களுடன் இங்கே இந்த இதழில் உங்களுடன் இணைந்து கொள்கிறேன். சில பிரதிகளில் இப்படலம் பஞ்சவடி படலம், சூர்பனகி மூக்கரி படலம் என வேறு பெயர்களால் குறிப்பிடப்படுகின்றது. சூர்பனகை ராவணனின் தங்கை. அவள் காலகேயருள் ஒருவனான வித்யுத் சிகுவன் என்பானை திருமணம் செய்தவள். காலகேயர்களுக்கு எதிரான போரில் அவளுடைய கணவன் ராவணனால் கொல்லப்படுகின்றான். அதனால் கதி கலங்கி நின்ற சூர்பனகையை ராவணன் சமாதானப்படுத்தி தண்டகவனத்தின் ஒரு பகுதியில் அவளுக்கு ஒரு வாழ்விடத்தை நிறுவி தனது ஒன்றுவிட்ட சகோதரனாகிய கரன் என்பானையும் அவளுக்கு உதவியாக இருக்க பணித்து பெரும் படையொன்றினையும் கொடுத்து அவளின் விருப்பப்படி அங்கே ஆட்சி செய்யுமாறு அனுப்பி வைக்க, அவள் அவ்வனத்திலே உள்ள முனிவர்கள் செய்யும் வேள்விகளை அழித்து அவர்களுக்கு பெரும் தீமைகள் செய்து வந்தாள் என்பது புராணக்கதை. இராம இலக்குவணர்கள் பஞ்சவடியை நோக்கிச் செல்லும் வழியில் கோதாவரி நதியை காண்கிறார்கள். கோதாவரி நதியின் சிறப்பையும் வளங்களையும் பற்றி ஏழு செய்யுள்களில் கம்பர் வருணனை செய்கின்றார். முதற் செய்யுளே மிக அழகானது. புவியினுக்கு அணியாய் ஆன்ற பொருள் தந்து புலத்திற்றாகி அவ்வியகத் துறைகள் தாங்கி ஐந்திணை நெறியளாவி சவியுறத் தெளிந்து தன்னென்று ஒழுக்கமும் தழுவிச் சான்றோர் கவியெனக் கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது செய்யுள். புவியனுக்கு அணியாய் பூமி என்னும் பெண்ணுக்கு அணிகலனாக விளங்கி ஆன்ற பொருள் தந்து மலையிலிருந்து சிறந்த செல்வங்களை எல்லாம் அடித்து கொண்டு வருவதுடன் நிலத்தை செழுமையாக்கி பல விளை பொருள்களையும் கொடுத்து புலத்திற்றாகி விளை நிலத்தை செழிப்பானதாக ஆக்கி அவ்வியகத் துறைகள் தாங்கி இறங்கு நீர்த்துறைகள் ஆங்காங்கு அமைந்ததாய் ஐந்திணை நெறியளாவி குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல் என்னும் ஐவகை நிலங்களையும் கடந்து செல்வதாக, சவியுறத் தெளிந்து மிக ஆழத்தில் உள்ள பொருள்களையும் தெரியத்தக்கதாக தெளிந்த நீரையுடையதாக, தன்னென்று ஒழுக்கமும் தழுவி குளிர்ச்சியான நீர்ப்பெருக்கை கொண்டதாக, சான்றோர் கவியெனக் கிடந்த கோதாவரியினை வீரர் கண்டார். சான்றோர் இயற்றிய கவிதையைப் போல கிடந்த கோதாவரி ஆற்றினை இராமலக்குவணர்கள் பார்த்தார்கள் என்பது பொருள். இச்செய்யுளில் கோதாவரி ஆற்றை சான்றோர் செய்யுளுக்கு உவமையாக கூறி சான்றோரின் கவிதைக்குரிய பண்புகளை கோதாவரி ஆற்றின் சிறப்புகளோடு ஒப்பிட்டு சிலேடை அணிநயமும் உவமை அணிநயமும் பொருந்த கம்பர் இச்செய்யுளை படைத்துள்ள சிறப்பை நோக்கலாம். சான்றோர் கவிதைக்குரிய பண்புகளாக ஒன்று, புவியனுக்கு அணியாதல், புவியிலுள்ளோரால் போற்றப்படக்கூடிய அணிநயமுடையதாதல். இரண்டு, ஆன்ற பொருள் தருதல், அறம் பொருள் இன்பம் என்னும் உறுதிப் பொருள்களை உணர்த்துதல். மூன்று, புலத்திற்றாதல், கற்போருக்கு நுண்ணறிவை கொடுப்பதாக அமைதல். நான்கு, அவ்யகத் துறைகள் தாங்குதல், எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்னும் தமிழிலக்கணத்துக்குள் அமைந்து அகம்புறம் என்னும் ஒழுக்கங்களின் துறையை தாங்குதல். ஐந்து, ஐந்திணை நெறியளாவுதல், குறிஞ்சி, முல்லை, பாலை, நெய்தல், மருதம் ஆகிய ஐவகை நிலங்களுக்கு உரியதாக உள்ள புணர்தல், இருத்தல், பிரிதல், இரங்கல், ஊடல் என்னும் ஐவகை ஒழுக்கங்களையும் உரைப்பதாக இருத்தல். ஆறு, சவியுறத் தெளிதல், மயங்க வைத்தல் என்னும் குற்றத்திற்கு சிறிதுமிடமின்றி தெளிவாக பொருள் விளங்க வைத்தல். ஏழு, தன்னென்ற ஒழுக்கம் தழுவுதல், நல்லொழுக்கத்தை உணர்த்துவதுடன் ஆற்றொழுக்கான ஓசையோடு செல்லும் நடை உள்ளதாக இருத்தல் ஆகியன சான்றோர் கவிதைகளின் பண்புகள் என்று கூறி இந்த ஏழு பண்புகளையும் கோதாவரி ஆற்றுக்கும் அதன் வளத்துக்கும் ஒப்பாக கம்பர் கூறியுள்ள சிறப்பை இச்செய்யுளில் பார்க்கிறோம். கவிதை என்றால் என்ன என்பதற்கு வரைவிலக்கணமாக இச்செய்யுளை கம்பர் வடித்துள்ளார் என்பதும் சிறப்புடையதாகும். மூவரும் கோதாவரி ஆற்றை எப்படி பார்த்தார்கள் என்று வருணித்த கம்பர் அம்மூவரையும் கோதாவரி ஆறு எவ்வாறு பார்த்தது என்பதையும் வர்ணிக்கின்றார். எழுவுறு காதலால் இங்கு இறைத்து இறைத்து ஏங்கி ஏங்கி பழுவனால் குவளைச் செவ்வி கண்பனி பறந்து சோர வழுவிலா வாய்மை மன் மைந்தர் வனத்துறை வருத்த நோக்கி அழுவதும் ஒத்ததால் அவ் அலங்கு நீர் ஆறுமன்னோ. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் இருநூற்றி இருபத்தி ஏழாவது செய்யுள். அவ்வலங்கு நீராறு அசைந்து பெருகுகின்ற நீரையுடைய அந்த கோதாவரி ஆறு வலுவிலா வாய்மை மைந்தர் வனத்துறை வருத்த நோக்கி குற்றமற்ற வாய்மை தவறாத தயரதனது மைந்தர்களாகிய ராம லக்குமணர்கள் அந்த காட்டுக்கு வந்து வசிக்கின்ற வருத்தம் தரக்கூடியதாக அந்த நிலைமையை பார்த்து எழுவுறு காதலால் அவர்களிடத்திலே மிகுதியாக எழுகின்ற அன்பினாலே ஏங்கி ஏங்கி மிகுந்த ஏக்கத்துடன் பழுவனால் குவளைச் செவ்வி கண்பனி பறந்து சோர தொகையாக அன்று மலர்ந்த குவளை மலர்களாகிய தனது கண்களிலிருந்து தேனாகிய நீர்த்துளி வழிந்து பரவ இறைத்து இறைத்து அழுவதும் ஒத்தது. அலைகளினால் அடித்தடித்து கதறி புலம்புவது போன்று கோதாவரி ஆறு காணப்பட்டதாக கம்பரின் வருணனை பொருள் தருகிறது. அன்று மலர்ந்த கருங்குவளை மலர்களிலிருந்து தேன் வழிந்தோட மிகுந்த ஆரவாரத்துடன் பெருகி பாய்கின்ற ஆற்றை நோக்கினால் அது தயரதனது மைந்தர்கள் வனத்திலே உறைகின்ற துயர நிலையை பார்த்தும் பின்னர் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னலை எண்ணியும் ஏங்கி கண்ணீர் பெருகி கலங்கி அழுவது போல இருப்பதாக தற்குறிப்பேற்ற அணிநயத்துடன் கம்பர் அதனை வர்ணித்துள்ளார். இதே போன்ற தற்குறிப்பேற்ற வருணனையை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே படைத்திருப்பார். புலவர் நாவில் பொருந்திய பூங்கொடி வையை என்ற பொய்யா குலக்கொடி தையற்கு உருவது தானறிந்தனல் போல் புண்ணிய நறுமலர் ஆடை போர்த்து கண்ணிறை நடுநீர் கரந்தனல் அடக்கி என்ற தொடரிலே மதுரையை நோக்கி வருகின்ற போது கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நேரவிருக்கின்ற துன்பத்தை முன்னரே அறிந்ததைப் போல வைகை ஆறு கண்ணீர் சொரிவதாகவும் அதனை தன் மீது ஆடையாக போர்த்திருந்த நறுமணமுள்ள பூக்களுக்குள்ளே மறைத்து கொள்வதாகவும் தற்குறிப்பேற்ற அணிநயத்துடன் இளங்கோவடிகள் வருணனை செய்வதைப் போலவே கம்பரின் வருணனையும் ஒத்துப்போவதைக் காண்கிறோம். மேலும் வாய்மை மைந்தர் என்று தயரதனை வாய்மைக்கு உருவகப்படுத்தியிருக்கின்ற சிறப்பையும் இச்செய்யுளில் நோக்கலாம். ராமனும் சீதையும் கோதாவரி ஆற்றின் அழகு காட்சிகளையும் அதன் வளங்களையும் பார்த்தபடி வருகின்ற போது அவர்களிடம் ஏற்படும் மன ஓட்டத்தை கம்பர் படம் பிடித்து காட்டுவது போல சில செய்யுள்கள் வருகின்றன. அவற்றுள் ஒன்று, ஓதிமம் ஒதுங்கக் கண்ட உத்தமன் உளையல் ஆகும் சீதை தன் நடையே நோக்கி சிறியதோர் முறுவல் செய்தான். மாதவள் தானும் ஆண்டு வந்து நீர் உண்டு மீளும் போதகம் நடப்ப நோக்கி புதியதோர் முறுவல் பூத்தாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்யுள். ஓதிமம் ஒதுங்கக் கண்ட உத்தமன், அன்னப்பறவை ஒன்று ஓரமாக ஒதுங்கி நடந்து செல்வதைக் கண்ட ராமன் உளையல் ஆகும் சீதை தன் நடையை நோக்கி சிறியதோர் முறுவல் செய்தான். தன் அருகே வருகின்ற சீதையின் நடையை பார்த்து சிறிய ஒரு புன்சிரிப்பை உதிர்த்தான். ஆண்டு வந்து நீர் உண்டு மீளும் போதகம் நடப்ப நோக்கி, அப்போது அந்த ஆற்றுக்கு வந்து நீர் பருகிவிட்டு போகின்ற ஆண் யானை ஒன்று நடப்பதை பார்த்து மாதவள் தானும் புதியதோர் முறுவல் பூத்தாள். அந்த சீதையும் ராமனை நோக்கி இளநகை புரிந்தாள் என்பது பொருள்.
சீதையின் நடைக்கு தனது நடை ஒப்பாக மாட்டாது என்று அன்னப்பறவை ஒதுங்கி நடந்து சென்றது என்பதாக சீதையின் நடையின் சிறப்பை தன் புன்சிரிப்பால் ராமன் வெளிப்படுத்தினான் என்றும், அதேபோல நீருண்டு மீண்ட யானை ராமனின் நடைக்கு ஒப்பாகாமல் விலகிச் செல்வதாக சீதையும் எண்ணி ராமனின் நடையின் சிறப்பை தனது புன்சிரிப்பால் வெளிப்படுத்தினாள் என்றும், ராமனும் சீதையும் ஒருவர் மீது ஒருவர் கொண்டிருந்த இருவரது எண்ண ஓட்டத்தையும் கம்பர் நயமாக வெளிப்படுத்துவது சிறப்பாகவே இருக்கிறது. பெண்ணின் நடையை அன்னத்தின் நடைக்கும் ஆணின் நடையை யானையின் நடைக்கும் ஒப்பிடுவது கவிஞர்களின் இயல்பு. ஆனால் சீதையின் நடைக்கு அன்னத்தின் நடை தோற்றுப்போனதாகவும் ராமனின் நடைக்கு யானையின் நடை தோற்றுப்போனதாகவும் அதனாலே அன்னம் ஒதுங்கி போனதாகவும் யானை அங்கிருந்து மீண்டு சென்று விட்டதாகவும் கம்பர் கற்பனை செய்வது தற்குறிப்பேற்ற அணிநயமாகும். இவ்வாறாக கோதாவரி ஆற்றின் நடுகக் காணப்படும் மலர்கள், பறவைகள், விலங்குகள் எல்லாவற்றிலும் ஒருவரின் அழகை மற்றவர் கண்டு அகத்திலே மகிழ்ச்சி கொள்வதாக கம்பர் சில செய்யுள்களை வடித்துள்ளார். இவ்வாறு கோதாவரியின் அழகையும் சிறப்பையும் கண்டவாறு சென்றவர்கள் பஞ்சவடியை அடைந்து அங்கே உள்ள தனியான அமைதியான சோலை ஒன்றில் இலக்குவனால் சமைக்கப்பட்ட ஒரு பூஞ்சாலை ஒன்றில் தங்கி மூன்றாண்டு காலம் எவ்விதமான சிக்கலுமின்றி வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வேளையில்தான் காப்பியத்தின் திருப்பு முனையாக அவ்விடத்துக்கு சூர்பனகையின் வருகையும் அதனால் அங்கே அவள் ராமனைக் கண்டு அவன் மீது காதல் கொள்வதும் நிகழ்கிறது. அங்கே வரும் சூர்பனகையை குறித்து கம்பர் வர்ணனை செய்கின்ற சில செய்யுள்களிலே ஒன்றை இங்கே பார்க்கலாம். நீலமா மணி நிற நிருதர் வேந்தனை மூலனா சம்பர முடிக்கும் மொயம்பினாள் மேலை நாள் உயிரோடும் பிறந்து தான் விளை காலமோர்ந்து உடன் உரை கடிய நோயனால். கம்பராமாயணம் அரண்ய காண்டம் இருநூற்றி முப்பத்தி இரண்டாவது செய்யுள். நீலமாமணி நிற நிருதர் வேந்தனை, சிறந்த நீலமணி போன்று ஒளிவீசும் கருநிறத்தை உடைய அரக்கர்களுக்கு அரசனாகிய ராவணனை மூலநாசம் பெற முடிக்கும் மொயம்பினால் அவன் தன் குலத்தோடு அழிந்து போகும்படி செய்யும் வலிமை உள்ளவளும் மேலை நாள் உயிரோடும் பிறந்து முன்னாளில் ஒருவரின் பிறப்போடு சேர்ந்து பிறந்து தான் விளை காலமோர்ந்து தனக்கு பயன் விளைதற்குரிய காலத்தை எதிர்பார்த்திருந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உடனுறை கடிய நோயனால் உயிரோடு கூடவே சேர்ந்திருக்கின்ற கொடிய நோயை ஒத்தவள் என்று சூர்பனகைக்கு அறிமுகம் தருகிறார் கம்பர்.
இராவணன் ராமனுக்கு பகையாகி தன் குலத்தோடு அழிவதற்கு காரணமாக அமைந்தவள் சூர்பனகை என்பதை வேந்தனை மூல நாசம் பெற முடிக்கும் மொயம்பினாள் என்று கம்பர் குறிப்பிடுகிறார். உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டாம், உடன் பிறந்தே கொல்லும் வியாதி என்றபடி ராவணனுக்கு உடன் பிறந்தவளாக இருந்து அவன் அழிந்து படும்படியாக இருந்தவள் என்பதால் ஒருவர் பிறக்கின்ற போதே அவருடன் பிறந்து அவரை கொல்லும் கொடிய நோயைப் போன்றவள் என்று சூர்பனகையை உடன் பிறந்தே கொல்லும் நோய்க்கு உவமை கூறுவது சிறப்பாக உள்ளது. ராவணனின் அழிவுக்கு ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருக்கின்றார்கள் என்பதால் எதிர்மறை பாத்திரங்களை அறிமுகப்படுத்தும் போதெல்லாம் அவர்களை ராவணனோடு தொடர்பு படுத்தி காட்டுவது கம்பரின் உத்தியாக இருக்கிறது. முன்னர் கூனியை அறிமுகப்படுத்தும் போதும் தாடகையை அறிமுகப்படுத்தும் போதும் இவ்வாறு ராவணனோடு தொடர்பு படுத்தி இருந்ததை நோக்கலாம். தனிமையில் தண்டகவனத்தில் சுற்றி கொண்டிருந்த சூர்பனகை தற்செயலாக பஞ்சவடியில் ராமன் இருந்த அந்த சோலைக்கு வந்தவள் ராமனை காண்கிறாள். எண் தகும் இமையவர் அரக்கரெங்கள் மேல் விண்டனர் விலக்குதி என்ன மேலைநாள் அண்டசத் தரிதுயில் துறந்த ஐயனை கண்டனள் தன் கிளைக்கு இறுதி காட்டுவாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது செய்யுள். மேலை நாள் எண்தகும் இமையவர் எங்கள் மேல், முன்னொரு காலத்தில் யாவராலும் மதிக்கத்தக்க தேவர்களாகிய எங்களின் மேல் அரக்கர் விண்டனர், அரக்கர்கள் பகை கொண்டார்கள். விலக்குதி என் அவர்களால் ஆகிய துன்பத்தை தீர்க்க வேண்டும் என்று தேவர்கள் வேண்ட அண்டசத்தரிதுயில் துறந்த ஐயனை ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டிருந்த துயிலை நீக்கி வந்த திருமாலின் அவதாரமான ராமனை கண்டனள் தன் கிளைக்கு இறுதி காட்டுவாள். தனது சுற்றத்தவர்கள் எல்லோருக்கும் அழிவை காட்டுபவளான சூர்பனகை கண்டாள் என்பது பொருள். அவள் ராமனை பார்த்ததுதான் ராவணனின் வீழ்ச்சிக்கும் அவனது குலத்தின் அழிவுக்கும் இராமாயண காவியத்துக்கும் மையப்புள்ளியாக அமைந்தது. எனவேதான் தன் கிளைக்கு இறுதி காட்டுவாள் என்று சூர்பனகையை குறித்து கம்பர் மிகுந்த நயத்துடன் கூறியுள்ளதை நோக்கலாம். சூர்பனகை ராமனை காண நேர்ந்ததையும் அவள் அவனின் அழகில் ஈர்க்கப்படுவதையும் அதனைத் தொடர்ந்து நிகழ்வனவற்றையும் சூர்பனகை படலத்தின் இன்னொரு பகுதியில் அடுத்த இதழில் எடுத்து வருகின்றேன். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.